கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானவர்கள். ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தின் வழியாகத்தான் தங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர முடியும் என்கிற நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது இது வந்து என்னன்னா, இது சொர்க்கமும் இல்லை நரகமும் இல்லை, திரிசங்கு சொர்க்கம் என்பார்கள். வெற்றி பெற்றது போல இருக்கும், ஆனால் அதிகாரம் அவர்கள் கையில் இருக்காது. ராகுல் காந்தி இது போன்ற இன்னொரு கட்சியை உடைத்து ஆட்சி அமைக்கக்கூடிய பஞ்சமா பாதகங்களுக்கு துணை போகிற அரசியல் பண்பாட்டை வந்து பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறாரே தவிர இந்த மாதிரி பஞ்சமா பாதகங்களுக்கு துணை போகிற நபர் அல்ல. கடைசி நேரத்திலே கூட வந்து அவர் பிரதமர் இல்லை, நாங்கள் வந்து நிதின் கட்கரியை வந்து பிரதமராக ஆக்குங்கள் என்று மிகப்பெரிய அளவிலே நாக்பூரிலே வந்து சுவரொட்டி ஓட்டுகிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், போராட்டம் செய்கிறார்கள் என்கிற தகவல் ஒரு பக்கம் வருகிறது. அதனால இந்த அமித்ஷா மோடி இரண்டு பேருமே வந்து விட்டு வைக்க கூடாது என்று எப்படி இந்திய வாக்காளர்கள் நினைக்கிறார்களோ அதே போல ஆர்எஸ்எஸும் நினைக்கிறது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற நேரத்துக்குள்ள கூட்டணி எங்காவது மாறி போய் விடுவார்களோ என்கிற அச்சத்தில் இருக்கிற காரணத்தினாலதான் ஒரே ட்ரெஸ்ல இருக்கிறார் அவர். அதை நீங்க புரிந்து கொள்ளணும். அவர் எல்லா நேரமுமே வந்து தூங்குகிற போது காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும் பாங்க. ஏன்னா கால் ஆட்டுறது நிப்பாட்டிட்டா கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் அவருக்கு வந்திருக்கிறது.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய சமூக அரசியல் திறனாய்வாளர், எழுத்தாளர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி எப்பதான் சார் பதவி ஏற்க போறார்? எட்டாம் தேதினாங்க, இப்போ என்ன காரணம் தெரியல, ஒன்பதாம் தேதிக்கு தள்ளிட்டாங்க. அவரே முடிவு பண்ண முடியலையா என்னைக்கு பதவி ஏற்கிறதுன்னு? கூட்டணி கட்சிகள் எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு இலாக்காவை கேட்டால் கடைசியில் பிரதமருக்கே இலாக்கா இருக்குமா அப்படின்னு தெரியலங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ பிரதமர் வந்து ஆப்பசைத்த குரங்காக கூட்டணி கட்சிகளுக்கு நடுவில் மாறி நிற்கிறாரா, எப்படி பார்க்குறீங்க?
ஊர்வலம் எதுவென்று தேர் முடிவு செய்ய முடியாது. தேரை இழுத்துட்டு போறவன் தான் முடிவு செய்ய முடியும். தேர் வந்து வடக்க போறதா தெற்க போறதா என்பதை தேரை இழுக்கிறவன் தான் எனக்கு தெரியும். தேருக்கு தெரியுமா? தெரியாது. மோடியினுடைய நிலைமை அப்படி ஆகிவிட்டது. நடுத்தரு நாராயணன் மாதிரி அவர் என்ன பண்ணிட்டார்னா, அவர் என்ன நினைச்சாரு, தென்னிந்தியாவில் வந்து நமக்கு வந்து புதிய அதிக அளவு, அதாவது ஏழு எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார், தியானம் இருந்தார், என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. தென்னிந்தியாவிலே கால் பதிக்க வேண்டும் என்று அவர் நினைத்து கொண்டிருந்த போதே வட இந்தியாவில் அவருக்கான வந்து செல்வாக்கு பிடுங்கி விட்டது. உத்தரப்பிரதேசம் தான் தங்களுக்கு கோட்டை என்று அவர்கள் கருதி கொண்டார்கள். ராமர் கோயில் கட்டினால் வந்து ராமருடைய பக்தர்கள் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு அவர் நினைச்சாரு. ஆனால் நட நடந்தது என்ன? அயோத்தி என்கிற அந்த ஊர் இருக்கக்கூடிய அந்த கோவில் இருக்கக்கூடிய தொகுதி வந்து மக்களவை தொகுதி வந்து ஃபைசாபாத் என்று சொல்லக்கூடிய தொகுதியில பாஜக படுதோல்வி அடைந்திருக்கிறது. அப்படி என்றால் ராமரை முன்வைத்து செய்யக்கூடிய அரசியலே அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் பொருள். அங்கு யார் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்னா சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர், பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படி என்றால் இவர்கள் நினைத்தது ஒன்று, அங்கு நடந்தது ஒன்று. உத்தரப்பிரதேசத்தில் இவ்வளவு பெரிய தோல்வியை வந்து அவர்கள் சந்திப்பார்கள் என்று அவர்கள் எதிர்பார்க்கல.
மகாராஷ்டிராவில் இவங்க இவ்வளவு பெரிய பின்னடைவை சந்திப்பார்கள் என்பது எதிர்பார்க்கல. காலை நேரத்தில் வாரணாசியிலே பின்னடைவாக தான் இருந்துச்சு. அப்ப இவர்கள் என்ன நினை அவர்கள் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்றாக மாறிவிட்டது. அதனால வேலைவாய்ப்பு பிரச்சனையை பற்றி பேசாமல், அக்கினிவீர் திட்டத்தை பற்றி பேசாமல், மக்களின் வாழ்வாதாரத்தை பற்றி பேசாமல் முழுக்க முழுக்க மதவாதத்தை பேசிய காரணத்தினால் மக்கள் ஒரு மரண அடி கொடுத்திருக்கிறார். தனிப்பெரும்பான்மையை பெற முடியலையே. கூட்டணி கட்சிகளின் தயவிலே தான் இனிமேல் ஒரு கூட்டாட்சிக்கு வர வேண்டும் என்கிற நிலைமை அவருக்கு வந்திருக்கிறது. ஒரு சர்வாதிகாரி எப்படி வந்து பிறரோடு அனுசரித்து ஒரு ஆட்சியை நடத்துவார் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால மாநில சுயாட்சிக்கு எதிரானவர்கள் மாநில கட்சியினுடைய தயவிலே வந்து ஆட்சி அமைக்க வேண்டிய அவல நிலை வந்திருக்கிறது. கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானவர்கள், ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தின் வழியாகத்தான் தங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர முடியும் என்கிற நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது இது வந்து என்னன்னா, இது சொர்க்கமும் இல்லை நரகமும் இல்லை, திரிசங்கு சொர்க்கம் என்பார்கள். வெற்றி பெற்றது போல இருக்கும், ஆனால் அதிகாரம் அவர்கள் கையில் இருக்காது.
நம்ம பார்க்கும்போது நிதிஷ்குமார் அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு நாலு மினிஸ்டர் கொடுங்கிறாரு, சந்திரபாபு நாயுடு ஆறு மினிஸ்டர் வரைக்கும் கொடுங்க அப்படிங்கிறாரு. இவங்களே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு கூட்டணி கட்சியை கேபினெட்டுக்குள்ளே கொண்டு வரலான்னு பார்க்குறாங்க அப்படின்னா, அப்போ இந்த நெருக்கடிக்குள்ளே அவர் ஆளாகும் போது இன்றைக்கு இந்த கூட்டத்தில் முகத்தில் ரத்தமே இல்லை அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி தான் அவர் உட்கார்ந்திருந்தார். இதில் ரொம்ப முக்கியமானது, இந்த பத்து ஆண்டுகளில் ஒரே நாளில் நாள் முழுக்க அவர் ஒரே ஒரு உடையோடு இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம்.
அது ட்ரெஸ் பண்ணிட்டு வர்ற நேரத்தில், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற நேரத்துக்குள்ள கூட்டணி எங்காவது மாறி போய் விடுவார்களோ என்கிற அச்சத்தில் இருக்கிற காரணத்தினால தான் ஒரே ட்ரெஸ்ஸில் இருக்கிறார் அவர். அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். முன்னாடி அப்படி கிடையாது. பெரும்பான்மை இருந்ததுனால அவர் என்ன செஞ்சார்னா, ஒரே நாளில் வந்து நாலஞ்சு ட்ரெஸ்ஸை அவர் மாற்றிக்கிட்டு இருந்தார். தைவான் காளான் தான் அவர் சாப்பிடுவார். பத்து லட்ச ரூபாய்க்கு தான் அவர் கோட் அணிவார். ஏன்னா அவர் ஏழை தாயின் மகன். அதனால இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். இப்பொழுது அப்படி இல்லை. அவர் எல்லா நேரமுமே வந்து தூ தூங்குகிற போது காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும்பாங்க. ஏன்னா கால் ஆட்டுறது நிப்பாட்டிட்டா கதை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் அவருக்கு வந்திருக்கிறது.
ஒரு ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ பிரதமர் மோடி அவர்களால் அவர் அவருடைய இருபத்தி மூணு ஆண்டுகால அதிகாரத்தில் ஒருத்தர் கருத்துக்காக அவர் காத்திருந்தவர்களே கிடையாது. ஆனால் இனி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அப்படி காத்திருக்கணும் அப்படின்னும் போது எப்படி அது அவரால் சமாளிக்க முடியும்? அல்லது அவருக்கே மாற்ற கொண்டு வருவாங்களா? ஏன்னா இப்போ நிறைய பேர் இருக்காங்க, இவரோட இளையவர்கள் இருக்காங்க, நிறைய ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சவங்க இருக்காங்க. ஒன்பதாம் தேதி பதவியேற்பு வரைக்கும் அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ எம்பிக்கள் கூட்டம் நடந்து தான் தலைவரை தேர்ந்தெடுக்கணும், RSS அதை அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, தோல்விக்கு பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க.
எனக்கு தெரிந்த வரைக்கும் RSS அவனுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டு மோடி பதவி விலக வேண்டிய சூழலும் அவருக்கு ஏற்படலாம். கடைசி நேரத்திலே கூட வந்து அவர் பிரதமர் இல்லை, நாங்கள் வந்து நிதின் கட்கரியை வந்து பிரதமராக ஆக்குங்கள் என்று மிகப்பெரிய அளவிலே நாக்பூரிலே வந்து சுவரொட்டி ஒட்டுகிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், போராட்டம் செய்கிறார்கள் என்கிற தகவல் ஒரு பக்கம் வருகிறது. அதனால் இந்த அமித்ஷா மோடி இரண்டு பேருமே வந்து ஆர்எஸ்எஸ்ஸினுடைய எல்லையை தாண்டி அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களாக வந்து விட்டார்கள். எனவே இவர்களை விட்டு வைக்கக்கூடாது என்று எப்படி இந்திய வாக்காளர்கள் நினைக்கிறார்களோ அதே போல் ஆர்எஸ்எஸும் நினைக்கிறது. அதனால் ஜனநாயகத்திற்கான முதல் பாடத்தை, அடிப்படையான ஒரு அரிச்சுவடியை கற்றுக்கொள்ள வேண்டிய நிலைமைக்கு மோடி வந்து விட்டார். ஒரு சர்வாதிகாரிக்கு இந்த மாதிரியான துயரங்கள் வந்து வரலாற்றில் நிகழ்வது என்பது இது முதல் முறை அல்ல. அதனால் அவரால் வந்து இந்த ஆட்சியிலை நீடிப்பது என்பது ரொம்பவும் சிரமமான விஷயம். மோடி ஒருவேளை மீண்டும் பிரதமரானால் இந்த ஆட்சி நீடிக்காது. மிக குறுகிய காலத்திலேயே இந்த ஆட்சி கவிழ்க்கப்படும். மாற்று அரசாங்கங்கள் உருவாவதற்கான வாய்ப்பை இவர்கள் தங்களுடைய சர்வாதிகார குணத்தை ஒழித்து வைத்து கொண்டு நெடுநாள் அவர்கள் பயணிக்க முடியாது. அந்த மாற்றத்திற்கான சூழ்நிலை வரும் என்று நான் நம்புகிறேன்.
ஏன்னா ராகுல் காந்தி இதை செய்யக்கூடாது. ஒரு கட்சியை உடைச்சிட்டு வந்து செய்வது என்பது ராகுலினுடைய ஸ்டேச்சருக்கு, அவருடைய அரசியலுக்கு, பண்புக்கு சரியா இருக்காதுங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்லை, ராகுல் காந்தி இது போன்ற இன்னொரு கட்சியை உடைத்து ஆட்சி அமைக்கக்கூடிய பஞ்சமா பாதகங்களுக்கு துணை போகிற அரசியல் பண்பாட்டை வந்து பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறாரே தவிர இந்த மாதிரி பஞ்சமா பாதகங்களுக்கு துணை போகிற நபர் அல்ல. ஆனால் பாஜகவை உடைத்து கொண்டு வெளியில் வந்து விட்டால், சில எம்பிக்கள் வெளியில் வந்து விட்டால் என்ன நடக்கும் என்கிற கேள்வி இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் வந்து உறவை முறித்து கொண்டால் என்னாகும் என்கிற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் காங்கிரஸிலே இருந்துதான் திரிணாமுல் காங்கிரஸ் வந்தது. காங்கிரஸிலே இருந்துதான் சந்திரபாபு நாயுடுவே வந்திருக்கிறார். அவர் மாணவர் காங்கிரஸ் தலைவராக இருந்துதான் அவர் அரசியலை தொடங்கி இருக்கிறார்.
சரத்பவார் தேசியவாத காங்கிரஸ் அந்த
ஆமா, பல பேர் அப்படி உருவாகி இருக்கிறார்கள் என்றால் பாஜக ஏன் உடையாது? பாஜகவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் நாளைக்கு வந்து நாங்கள் இந்த நிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த தலைமை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட பிற்படுத்தப்பட்டவர்களோ வேற அங்கு இருக்கக்கூடிய சமூக நீதி சார்ந்த யாராவது வந்து போர்க்கொடி தூக்கினால், அந்த ஆ ஆமா ராஜபுத்திரர்கள் போன்றவர்கள்லாம் போர்க்கொடி தூக்கினால் இந்த அரசாங்கத்தை கவிழ்த்துவதற்கு அவர்கள் சொந்த கட்சிக்குள்ளேயே ஆட்கள் உருவானால் அன்றைக்கு சூழ்நிலை மாறிவிடும்.
இப்போ ரஜபுத்திரர்கள் சண்டைக்கு பிறகு அவங்க, ஏன்னா அதை விட முக்கியம் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளில் திருதராஷ்டிர ஆலிங்கனம், திருதராஷ்டிர ஆலிங்கனம் செய்யக்கூடியவர்கள் கூட சேர்ந்த எல்லாரும் இன்னைக்கு தெருவுக்கு வந்துட்டாங்கிற மாதிரி கட்சிகளை உடைச்சிருக்காங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கும் பாதுகாப்பு இருக்குமாங்கிற கேள்வியும் இருக்கு. இன்னைக்கு பாஜகவை சேர்ந்த அல்லது பாஜகவை ஆதரிக்கக்கூடிய பல வலதுசாரிகள் சொல்றாங்க, அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள பாருங்க பிஜேபி எம்பிக்களெல்லாம் க கடத்தி கொண்டு வந்தாலும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிக்கு வந்துடும், கூட்டணியே இல்லாம திரும்ப மோடி செய்வார் அப்படிங்கிறது வெளிப்படையாவே பேசுறாங்க. அப்ப அரசியல் ரீதியாக எம்பி எம்எல்ஏக்களை கடத்துவது என்பது
அதாவது பாஜகவை வந்து அழிக்கிற வேலையை வந்து கூட்டணி கட்சிகள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். கூட்டணி கட்சிகளை அழிக்கிற வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கும். யார் யாரை விழுங்க போகிறார்கள் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தை. ஆனால் நிச்சயமாக மாநில கட்சிகள் விழிப்போடு இருக்கிறது. இந்த முறை பாஜக தன்னுடைய சித்து விளையாட்டை விளையாடவே முடியாது. இவர்கள் வந்து இது இது இவ்வளவு நாளாக மாநில கட்சிகளுக்கு அவர்கள் எப்படிப்பட்ட வேலையை காட்டினார்களோ, சூதாட்டத்தை செய்தார்களோ, அதுக்கு மாறாக மாநில கட்சிகள் ஒரு சூதாட்டத்தை தொடங்கி இருக்கிறது. அதனால சகுனிகள் ஒருபோதும் நம்மை போருக்கு அழைப்பதில்லை, அவர்கள் நம்மை சூதுக்கு அழைப்பார்கள். அந்த சூதாட்டம் தான் இப்பொழுது தொடங்கி இருக்கிறது. இந்த குதிரை பேரம் நிச்சயமாக குதிரை ரொம்ப தூரம் ஓடாது. இந்த குதிரை பேரத்திலே பாஜக கீழே விழுவது உறுதி.
எஸ்பி வேலுமணி திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருக்கிறார். கொடுத்துட்டு அண்ணாமலை ரொம்ப பேசுனதுனால தான் கூட்டணி உடஞ்சுது அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஒருவேளை நாங்கள் சேர்ந்திருந்தா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சீட் வரைக்கும் ஜெயிச்சிருப்போம், அந்த தம்பி தான் எல்லாத்தையும் கெடுத்துருச்சு அப்படின்னு பழிய அண்ணாமலை மேலே போட்டிருக்கிறார். இப்படி அண்ணாமலை மேலே பழியை போட்டுட்டு பாஜகவோட உறவுக்கு பிளான் பண்ணுறாங்களா?
எங்கள் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்து விடாதீர்கள், மறுபடியும் அமலாக்கத்துறை ஏவி விடாதீர்கள், வருமான வரித்துறை அனுப்பி விடாதீர்கள் என்று வேலுமணி வந்து மறைமுகமாக ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். அதைத்தான் அவர் என்ன சொல்றாருன்னா, மறைமுகமாக இதுக்கு காரணம் வந்து மோடி கிடையாது, அமித்ஷா கிடையாது, அண்ணாமலை தான். ஆனால் அங்கே நிலைமை எப்படி இருக்குன்னா, அவர்கள் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு போராடுகிற இடத்திற்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால இனிமே வந்து பழைய மாதிரிலாம் ரெய்டு அனுப்ப சொல்லி அதிகாரிகள்கிட்ட சொன்னால் அதிகாரியை ரெய்டுக்கு போவாங்களாங்கிற சந்தேகமும் என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஆட்சி எப்பொழுது கவிழும் என்கிற நிலைமையும் அங்கு இருக்கிறது. அன்னை எப்ப சாவேன் தின்ன அப்ப காலியாக என்று சொல்வதை போல பாஜகவினுடைய நிலைமையே வந்து இன்னைக்கு என்னன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் சமீபத்திலே வந்து மோடியை சந்திப்பதற்கு கூட்டணிக்கு முன்பு சந்திப்பதற்கு டெல்லிக்கு போனப்ப அவரை சந்திக்க மறுத்து விட்டார் மோடி. இப்பொழுது சந்திரபாபு நாயுடுனுடைய தரிசனத்திற்காக மோடி காத்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும் என்று சொல்வதை போல ஒரு மறுசுழற்சி வந்திருக்கிறது. அதனால மாநில கட்சிகளை மொத்தமாக சூறையாடி அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை எல்லாம் வந்து விலக்கி வாங்கி வேறொரு ஆட்சியை உருவாக்கிய இவர்கள் கடைசியாக வந்து இந்த ரவுடிகளுக்கெல்லாம் சொல்லுவாங்க, அருவா எடுத்தவனுக்கு அருவாளில் தான் சாவு அப்படின்னு. அதனால மாநில கட்சிகளை அழித்தவர்களுக்கு மாநில கட்சிகளிடமே அவர்கள் குடுமி மாட்டி கொண்டு விட்டது. அதனால பாஜக என்று வந்து ஒரு பெரிய பதை பதைப்பிலே தான் ஆட்சியை வந்து இனிமேல் நடத்த முடியுமே தவிர பழைய மாதிரி வந்து சட்டங்களை இயற்றவோம், எங்களை மிஞ்ச ஆள் இல்லை என்று சொல்லுவோம் என்கிற கருத்தெல்லாம் இனி நடைமுறைக்கு சாத்தியமில்லை.
தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள், ஒரு சின்ன பையன் ஜெயிக்கணும்னு கூட உங்களுக்கு மனசு வரலையா, ஏன் இப்படி திட்டமிட்டு சதி செய்து என் மகனை தோற்கடிச்சிட்டீங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க.
சின்ன பையனை ஜெயிக்க வைக்கலையா என்று கேட்பதன் மூலமாக தன்னுடைய மகனை அவர் மைனர் என்று சொல்ல விரும்புகிறாரா, தேர்தல் ஆணையத்தை திட்டுகிறாரா, ஓட்டு போடாத மக்களை திட்டுகிறாரா என்று பார்த்தால் அவர் சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, ஐம்பது வருஷமா நீங்க மட்டும் ஆட்சியில் இருக்கீங்க, ஒரு சின்ன பையனை இந்த பக்கம் விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்றது வந்து எப்படி இருக்குன்னா, ஏதோ வந்து தேர் திருவிழா நடக்கிற இடத்துல குச்சி வேஷ்டி வாங்கி கொடுக்கறதுக்கு வந்து அழுத குழந்தைக்கு வந்து ப தேற்றுவதற்கு சொல்வதை போல இருக்கிறது. இது ஜனநாயகம். விஜயகாந்த் சிறந்த நடிகராக இருந்திருக்கலாம், அல்லது மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக கூட இருந்திருக்கலாம். அதற்காக அவருடைய மகனுக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறது ஒரு மூட நம்பிக்கை அது. அப்புறம் விருதுநகர் தொகுதிக்கும் அவங்களுக்கு என்ன நடைமுறையில் தொடர்பு இருக்க முடியும்? அவர் வந்து அந்த காலகட்டத்தில் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த திருமங்கலத்தில் வந்து அவர் பிறந்தார் என்று ஒரு ஒரு கருத்து சொல்கிறாங்க.
ஆனால் அந்த ஊருக்கும் இவங்களுக்கும் என்ன நடைமுறையில் இன்னைக்கு என்ன தொடர்பு இருக்க முடியும்? மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு என்ன அங்கே வந்து தொடர்ச்சியான வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அரசியல் என்பது ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்தா தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. இப்போ அவ்வளவு லட்சக்கணக்கான வாக்காளர்களுக்கு நடுவில் அத்தனை பேருடைய நம்பகத்தன்மையும் பெறுவதற்கு விஜயகாந்துக்கு மகனாக இருந்தாலே போதுமானதா? அது களப்பணி வேண்டாமா? தேமுதிக என்கிற கட்சி வந்து நடைமுறையில் வந்து இல்லை. அது விஜயகாந்த் உயிரோடு இருக்கிற போதே ஒன்றரை சதவீதத்துக்கும் குறைவான வாக்கு வங்கி கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்றிருக்காங்க. அதனால் கட்சி காலாவதியாகி ரொம்ப நாளாயிடுச்சு. அது ஒரு எக்ஸ்பைரி டேப்லெட் மாதிரி இருக்குது, தூக்கி போடாமல் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அதனால் இன்னும் வந்து சென்டிமெண்ட்டாக பேசுறது மூலமாக ஜனநாயகத்தை பற்றிய குறைந்தபட்ச ஞானம் கூட பிரேமலதாவுக்கு இருக்கிறதா இல்லையா என்பது குழப்பமாக இருக்கிறது.
இல்லை, இப்போ அண்ணாமலை குறிப்பிடுறாரு, இனி எக்காலத்திலும் அதிமுகவோட கூட்டணி கிடையாது அப்படின்னு மிக ஆவேசமாக பேசியிருக்காரு. நாங்கள் தான் அதிமுகங்கிறது இனிமேல் களத்தில் இருக்காது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருமுனை போட்டியாக தான் இது மாறப்போகிறது அப்படின்னு பதினோரு சதவீத வாக்கோடு அவர் சொல்றார். அப்படின்னும் போது தமிழிசை அப்படிலாம் சொல்ல முடியாது, இருபத்தி ஆறுன்னும் போது அப்போ தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு அண்ணாமலையினுடைய கருத்தை கேட்கும்போது அது அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணுங்கிற விஷயத்துக்கு வராங்கல்ல. அப்போ திரும்ப அவங்க ஒரு கால்கோள் பதிக்க விரும்புகிறாங்களான்னு ஒரு எண்ணம் வருது இல்லை?
அண்ணாமலை அடிப்படையிலே வந்து என்னதான் பாஜக கட்சியிலே போய் அவர் வந்து பதவியிலே இருந்தாலும் அடிப்படையில் அண்ணாமலை ஒரு திராவிட குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற காரணத்தினால திராவிட இயக்கத்திற்கு ஆதரவாக அவர் இருக்கிறார். ஏன்னா பாஜகவோடு சேர்ந்தால் அந்த கட்சி நாசமாக போய்விடும் என்கிற காரணத்தினால அதிமுகவை காப்பாற்றுகிற நோக்கத்திலே தான் கூட்டணி வைக்கக்கூடாது என்று அவர் சொல்லுகிறார். இது எடப்பாடி பழனிசாமி இவரும் பேசி வச்சு ஒரு டீலிங்கில் அது போடுதா என்கிற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அதிமுக வந்து வீணா போயிடக்கூடாது என்று அண்ணாமலை கருதுகிறார். பாஜக வந்து தனிமைப்பட்டு இருக்க வேண்டும் என்பதையும் வந்து அண்ணாமலை விரும்புகிறார். இதெல்லாம் திராவிட இயக்கத்திற்கு அவர் செய்கிற நன்மைகள் சொல்கிற போது அண்ணாமலையை நாம் இவ்வளவு காலம் திட்டிவிட்டோமே என்கிற குற்ற உணர்ச்சி எனக்கு வருகிறது.
இல்லை, இப்போ அப்படி நீங்கள் அவரை திராவிட இயக்க குடும்பம் அப்படின்னீங்கன்னா தமிழிசை
இல்லை, இதை நான் சொல்லலைங்க. அவருக்கு வந்து ஜூன் நாலாம் தேதி தேர்தல் எண்ணுகிற போது அவருக்கு பிறந்த நாள் சுவரொட்டி ஒட்டினதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்க்கல. நீங்கள் சென்னையினுடைய அந்த பரபரப்பான அண்ணா சாலைன்னு சொல்லக்கூடிய அந்த மவுண்ட் ரோடு முழுக்க திராவிட செல்வனே அண்ணாமலை வாழ்க, நாற்பத்தி ஒரு நாற்பது வயதாகி விட்டது, அவருக்கு நாற்பதாவது பிறந்த நாளுக்கு நல்வாழ்த்துக்கள், திராவிட செல்வனேன்னு போஸ்ட் அடிச்சாங்க. அப்ப திராவிட இயக்கம் வந்து நல்லா இருக்கணும்னா பாஜக தனிமைப்பட வேண்டும். பாஜக தனிமைப்படணும்னா அண்ணாமலை தான் தலைவராக இருக்கணும்.
அவர் நாற்பது
சரியான முடிவு எடுத்திருக்கிறார் அவர். எப்படி நீங்க தப்புன்னு சொல்ல முடியும்?
அவங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.